அழகா விளங்குது, தண்ணி பற்றாக்குறை உலகத்துல இல்லைங்கிறது. இவன் இப்படி ஒரு காரணத்தை இவனோட கையால் அகத்தனம், இவனுடைய கையால் அகத்தனத்துக்காக வேண்டி என்ன செய்யறான், இந்த காரணம் சொல்லிட்டு இருக்கிறான். அதே மாதிரி எடுத்துக்கிறீங்க, இடம் நெருக்கடி. அன்னைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு கிடைச்ச ஒரு சென்ட் நிலம் இன்னைக்கு ஒன்றரை லட்ச ரூபா சொல்றான் அப்படிங்கிறான். நான் ஆயிரம் ரூபாய்க்கு உனக்கு ஒரு ஏக்கர் நிலம் வாங்கி தரவா, வேற இடத்துக்கு வா. நீ திருநெல்வேலி டவுனுக்குள்ள இருக்கணும்னு நினைக்கிறதுனால தானே விலை கூடுது. என்ன பூமியில உள்ள எல்லா நிலப்பரப்பையும் நீ பயன்படுத்திட்டியா? பூமியில எவ்வளவு நிலப்பரப்பு இருக்குதோ அதுல அஞ்சு சதவீதம் கூட பயன்படுத்தலைங்க. திருநெல்வேலில இருந்து மதுரைக்கு போங்க, வழியில வந்து ஊரு இல்லாத இடம் ஜாஸ்தியா, ஊர் இருக்கிற இடம் ஜாஸ்தியா, ரோட்டே பார்த்துட்டு போங்களேன். திருநெல்வேலில இருந்து மதுரைக்கு போறீங்கன்னா மனிதன் குடியிருக்கிற ஒரு அஞ்சு இடத்துல குடியிருக்கிறான். மீதி இத்தனை கிலோமீட்டர்ல எவன்டா இருக்கிறான்? ஒருத்தனும் கிடையாது. அங்கெல்லாம் போய் குடியேறி. பூமியில எவ்வளவோ குடியிறதுக்கு இடம் இருக்குது. இவன் முட்டாள்தனமா என்ன செய்யறான், இங்கதான் வந்து நான் இருக்குவேன், மெட்ராஸ்ல எனக்கு இடம் வேணாம், அதுக்குள்ள விலை கொடுத்தா ஆகணும். அதாவது சாதாரண கிடைக்கிறது கிடைக்குது, உங்கள்கிட்ட இருக்கிறது தான் வேணும்னு சொன்னா கூட தானே சொல்லுவீங்க, எனக்கு இந்த சட்டை தான் வேணும், சட்டை நிறைய விற்கிது, வாங்கிட்டு போயிடலாம் அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு, இதுதான் வேணும்னா நான் என்ன செய்வேன், ஐநூறு ரூபா கொடுப்பேன். நீ இதான் வேணும்னு கேட்கறதுனால வந்த சனியனை தவிர என்னமோ பூமியில எடை பற்றாக்குறை வரல. அப்படியே வச்சுக்கிருவோம். இதெல்லாம் பற்றாக்குறை ஒரு காலத்துல வருதுன்னு வச்சுக்கிருவோம். இதுக்கெல்லாம் ஒரு பற்றாக்குறை உலகத்துல ஏற்படுது. உணவுக்கே பற்றாக்குறை, அதுக்கு தண்ணிக்கே பற்றாக்குறை, பேச்சுக்கு இடத்துக்கே பற்றாக்குறை, அவ்வளவையும் துண்டு முடிச்சாச்சு கிடைக்கவே மாட்டேங்குன்னு சொன்னா கூட அதுவும் சரியில்லை. ஏன்னு கேளுங்க, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மனிதன் வந்து வெறும் கையை காலை கொண்டு ஆடு மாடு மாதிரி படைக்கப்படலை, மூளையும் கொடுத்து அல்லாஹ் படைச்சிருக்கான். அல்லாஹ் வந்து மனுஷனுக்கு என்ன செய்யறான், பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்குரிய அறிவையும் கொடுத்து படைச்சிருக்கிறான். அதை மனுஷன் சமாளிச்சுக்கிட்டு வர்றான். நீங்க பாக்குறீங்க, அன்றைக்கு உணவு உற்பத்தி எப்படி செஞ்சான், இன்றைக்கு மனிதனுடைய உற்பத்தி அதிகமான பிறகு எப்படியெல்லாம் உணவு உற்பத்தி செய்யறான். அன்னைக்கு ஒரு கோழி ஒரு கோழி உருவாக்க என்ன செய்வீங்க, முட்டையை வாங்குவீங்க, ஒரு கோழிக்கு கீழே கொண்டு வைக்குவீங்க, இருபத்தி ரெண்டு நாள் சென்று அடகாத்து அது சின்ன குஞ்சியா காட்டும். அதுக்கு போட்டு தீனியை போட்டு ஆறு மாசம் போன பிறகு அது ஒரு கோழியாகும். ஒரு கோழியை உருவாக்கி முடிக்கிறதுக்கு ஆறு ஒண்ணு ஏழு மாசம். ஒரு முழு கோழி வேணும்னு சொன்னா என்ன செய்யணும், ஏழு மாசம் காத்திருக்கணும். இப்ப என்ன பண்றான், நாற்பது நாள் அதை விட இப்ப டபுள் மடங்கு கோழி. என் அறிவுக்கு போய் சிந்திக்கிறான்ல, கோழி தட்டுப்பாடு வரக்கூடாது, அறிவை பயன்படுத்தி ஒரு முட்டையை கொண்டு வைக்கிறான். கரண்ட்ல இருபத்தி ரெண்டு நாளா நாலு மணி நேரத்துல குஞ்சு இறக்கிறான். அப்புறம் நாற்பதாவது நாள்ல பிராய்லர், நாற்பது நாள் பிராய்லர் கோழிக்கு நாற்பது நாள் பிராய்லர் கோழி இவ்வளவு பெருசு, நம்ம கோழி மாதிரி ரெண்டு மடங்கு மூணு மடங்கு. அப்ப நீ ஆறு ஏழு மாசத்துல உருவாக்கணும் அந்த கோழியை என்ன செய்யறான், நாற்பது நாள் உருவாக்குறான். அது எத்தனை நீ உருவாக்க ஒரு கோழி கடை வச்சு ஒரு பத்து முட்டை வைக்குவ. இவன் வச்சிருக்கிற மிஷினுக்குள்ள கொண்டு ஆயிரம் முட்டையை வைக்கிறான். ஆயிரம் முட்டையை வச்சு என்ன செய்யறான், ஆயிரம் கோழியை உருவாக்கி போறான் நாற்பது நாளைக்குள்ள. இன்னும் டெவலப் ஆகிட்டு போறான். அப்ப மனிதன் கூட கூட அறிவை பயன்படுத்தினான்னு சொன்னா அந்த வளங்களை இவனால் பெருக்கிக் கொள்ள முடியும். அன்னைக்கு விவசாயம் பண்ணான். எப்படி விவசாயம் பண்ணா? போட்டு கிளம்பி போட்டு உழுது கிழுது பெரிய கஷ்டப்பட்டு ஆறு மாசம் ஏழு மாசம் அவனை சம்பாவை அறுக்கிறதா இருந்தான். ஏழு மாசத்துக்கு பிறகு என்ன செய்வான்? போய் அறுத்து கொண்டு வருவான். இப்ப என்னடா மூணு மாசம் பயிருங்கிறான், அப்புறம் ஐம்பது நாள் பயிருங்கிறான். இப்ப மூணு மாசத்துலயே அந்த நெல் ஆக்கி போடுறான், அப்புறம் ஐம்பது நாளுங்கிறான். அப்புறம் என்ன செய்யறான்? இன்னும் குறைஞ்சி காலையில போட்டு சாயந்தரம் இருக்கிற அளவுக்கு வந்துடும். சிரிக்கிறதுக்கு இல்ல, உண்மையில வரலாங்க, வராதா? அந்த மாதிரியான ஒரு ஆராய்ச்சி இருக்கக்கூடாது. இப்ப கேட்கவங்களுக்கு சிரிப்பா இருக்கலாம், அன்னைக்கு சொல்லும்போது சிரிச்சிருப்பாங்க. மூணு மாசத்துல நெல் உற்பத்தி ஆயிரம் பாடா கிருக்கேம்பாங்க. ஆறு மாசத்துல நெல் உற்பத்தி ஆகிட்டு இருக்கும் போது போய் மூணு மாசத்துல உற்பத்தி ஆக்கிடுவாங்க. அது எப்படிங்க முடியும்? மூணு மாசத்துல இவ்வளவு தானே வளருமா? ஐம்பது நாள்ல பண்ணிடுவாங்க, அது எப்படிங்க முடியும்னு அன்னைக்கு சொல்லியிருப்பான். அதே மாதிரி சொல்றேன், காலையில விதைப்பான், சாயந்தரம் அறுப்பான், இது வராதுன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி பாருங்க, எல்லா பொருள்களையும் டெவலப் ஆகிட்டு போயிட்டான், பாட்டுக்கு உற்பத்தி பண்ணிக்கிட்டே போறான். என்ன மக்கள் தொகை பெருக பெருகத்தான் இவன் கண்டுபிடிப்பான். பிரச்சனைகள் ஏற்படும் போதான அறிவை சிந்திப்பான், பிரச்சனைகள் ஏற்படாட்டி சிந்திப்பானா? அப்ப இந்த இது முட்டாள்தனம்னு நான் சொல்ல வர்றேன். குடும்ப கட்டுப்பாடு என்று சொல்வது, குடும்பம் பெருகிறதுனால உலகத்துல பற்றாக்குறை ஏற்படும் சொல்வதெல்லாம் வட்டி கட்டின முட்டாள்தனம், எந்த சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி எடுத்துக்கிறங்க, முந்திலாம் வந்து ஒரு மாதுளம்பழம் இப்படி பெருசா இருக்கும். இப்ப கடையில பார்த்தா இப்படி விற்கிறான் மாதுளம்பழம். அதுக்குள்ள இருபது மாம்பழத்தை அடைக்கல, மாதுளம்பழத்தை அடைக்கலாம் போல இருக்கு. அப்ப மாதுளம்பழத்தை இருபது பேர் இருபது மடங்கு ஆக்குறான். இப்ப எத்தனை பேர் சாப்பிடலாம்? பொருள்களை பெருசாக்குறான், குறுகிய காலத்துல கொண்டு வர்றான், இதெல்லாம் செஞ்சு விட்டு போயிடுறான் மனுஷன். அது மட்டும் இல்லாம அந்த காலத்துல வந்து கீழே இரநூறு முந்நூறு அடி கீழே உள்ள தண்ணி அவனுக்கு எடுக்க முடிஞ்சா? மனுஷன் எதை தான் பயன்படுத்தினா? ஒண்ணு மேல இருக்கிற தண்ணி பயன்படுத்தான், இல்ல மழையில பெய்யற கூடல் வாயில என்ன செய்வான், குடத்தை வச்சுக்கிட்டு மழை காலத்துல எல்லாம் பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கிட்டு குடிப்பான். எங்க பகுதியில ஞாபகம் இருக்கு, எங்க பகுதிகளில் எல்லாம் வானத்திலிருந்து தண்ணி வரணும், இல்லாட்டி ஒரு அஞ்சு அடி பத்து அடி ஊத்துன்னு தோண்டி வச்சிருப்பான். கொஞ்சம் டெவலப் பண்ணணும், ஒரு இருபத்தஞ்சு முப்பது நாற்பது அடியில கிணறு தோண்டிக்கிட்டு தான். இப்ப என்னாச்சு, கண்ணுக்கே தெரியல, அது பாட்டுக்கு போகுது, அறுநூறு எழுநூறு எண்ணூறு அடி வரைக்கும் ஓடுறான், கம்ப்ரஸர் போட்டு இழுறாங்கிறான். அப்ப எங்கெங்கேயே இருக்கிற தண்ணீரெல்லாம் கொண்டு வர்ற அளவுக்கு உனக்கு டெவலப் ஆயிடுச்சா இல்லையா அறிவு? இது மாதிரி மேலே உள்ளதையும் கொண்டு வர்றது டெவலப் ஆகும். அது கூட முயற்சியில இருக்கிறதானே செய்யறான். மேலே உள்ளதையெல்லாம் கொண்டு வருவான். அது இஷ்டத்துக்கு மழை பெய்யறதுக்கு பதிலாக அதை வந்து பெய்யறதுக்கு ஏதாவது வேற ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்ப்பான். ஏன் கடல் தண்ணியை குடிநீர் ஆக்குறதுக்கு முயற்சி பண்றானா இல்லையா? கடல் தண்ணியை குடிக்கலாங்கிற கற்பனை அவன் பாட்டன் காலத்துல வந்திருக்குமா? வந்திருக்காது. மனுஷ தொகை பெருகி தண்ணீர் தாகம் ஏற்பட்டோம்னு என்ன செய்யறான்? கடல் தண்ணியை குடிக்கிறதுக்கு முடியுமான்னு ஆராய்ச்சி பண்றான். அப்ப மக்கள் தொகை பெருகிறதுனால பிரச்சனைகள் உருவாகும். அதை சந்திக்கக்கூடிய அளவுக்கு மனுஷனுக்கு அறிவும் இருக்கு. கட்டடத்தை எடுத்துக்கிறீங்களேன், ஒரு குறிப்பிட்ட நீ மெட்ராஸ்லாம் போய் குடியிருக்கணும்னு ஒரு சபதம் எடுத்துக்கிட்டு போனான்னு வச்சுக்க, அப்ப கூட நெருக்கடி வராது. இப்படி ஏத்திட்டு போய்க்கிடுவான். அந்த காலத்துல இப்படி ஏத்துனா என்ன, இப்ப அந்த காலத்துல குடிசைக்கு மேல இன்னொன்று குடிசை ஏத்த முடியாதுல்ல. இப்ப என்ன பண்றான், இதை வந்து ஒரு அறுபது எழுபது வரைக்கும் ஏத்துனா கூட தாங்குற அளவுக்கு மெட்டீரியல்ஸை கண்டுபிடிச்சு விட்டான். இங்க இருந்து இப்படி ஏத்திட்டு போறான். ஒரு ஒரு ஆள் குடியிருக்கிற இடத்துல ஐம்பது குடும்பத்தை கொண்டே குடி வைக்கிறான். நூத்தி பதினாலு மாடெல்லாம் இருக்கா இல்லையா? அந்த மாதிரிலாம் கட்டி வேற வேற நாடுகள்ல. அப்ப இப்படி ஏத்திக்கிட்டு போற அளவுக்கு இவனுக்கு அறிவு நெஞ்சிருச்சு, வளர்ந்து போச்சு. அப்ப இதுல நமக்கு என்ன விளங்குது? மனிதர்களுடைய ஜனத்தொகை பெருகிறதுனால பிரச்சனை தட்டுப்பாடு ஒன்றும் வராது. அப்படி வந்தாலும் கூட அதை சந்திக்கிற அளவுக்கு உரிய அறிவோட தான் மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான். இதற்காக வேண்டி குடும்பத்தை ஒன்றும் கட்டுப்படுத்த வேண்டிய தேவையில்லை. இன்னும் சொல்ல போனா இந்த மாதிரி சாதனங்கள் வந்தது கூட மக்கள் தொகை பெருக்கம் தாங்க காரணம். மடத்தனமா பேசுறான். எந்த மக்கள் தொகை பெருக்கத்தினால இவன் பாக்கியங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறானோ அதை உணராம மக்கள் தொகை பெருக்கத்தினால கிடைச்ச பாக்கியத்தெல்லாம் விட்டு போடுறான். அதனுடைய கேடுகளை மட்டும் கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இப்ப அந்த காலத்துல மாட்டு வண்டியில போயிட்டு இருந்தோம். மாட்டு வண்டியில போயிட்டு இருந்தாலும் இப்ப என்ன செஞ்சிருக்கிறோம்? பேருந்து வெளில போறோம். அதையும் தாண்டி வேற என்னென்னலாம் செய்யறோம். எதுக்காக அவன் இப்படி செய்யறோம்? அவன் ஆளுக்கு ஒரு மாட்டு வண்டி போயிருந்தான். மக்கள் தொகை பெருகி போச்சு. அப்ப அவங்களை குயிக்கா கொண்டு போய் விடணும், பத்து தடவை போயிட்டு வரணும், இங்க உள்ளவன் அங்க, அங்க உள்ளவன் இங்க கொண்டு போய் விடணும். இதை வச்சு ஒரு கமர்ஷியலா சம்பாதிக்கணும்னு நினைக்கும் போது தானே இந்த மாதிரி பேருந்து பத்தி ஆராய்ச்சி அவனுக்கு வருது, வாகனங்களை விரைவுபடுத்தணும்னு ஆராய்ச்சி வருது. அப்ப மனிதர்கள் பெருக பெருக தான் அவர்கள் மூலமா சம நீங்க அந்த கால ஒரு இருநூறு வருஷத்துக்கு முந்தி மேலப்பாளையத்துல நீங்க இருக்கிறீங்களா இல்ல? எவ்வளவு பேரும் இவ்வளவு பேருடைய இடத்துல ஒரு எட்டு பேர் தான் இருந்திருப்பீங்க. இவ்வளவு பேருடைய எட்டு பேருடைய பரம்பரையா தான் இருந்திருப்பீங்க. ஏறக்குறைய பார்த்தா இவ்வளவு பேரும் ஒரு பத்து பேர் இருப்பீங்க. அப்ப பத்து பேர் இப்ப இருந்துகிட்டு இருந்தீங்கன்னா ஒவ்வொருத்தனும் அவன் அவன் ஒரு ஆளை உருவாக்கிட்டு போயிருந்தான்னு சொன்னா இந்த மைக்கு எதுக்குன்ற எனக்கு சும்மா பேசிட்டு போயிரும், கூப்பிட்டு வச்சு பேசிட்டு போயிருவானே. இந்த மைக்கு எதுக்கு நான் பேசுறேன்? எட்ட முடியாத அளவுக்குலாம் மக்கள் பெருகிறான். அவ்வளவு பேருக்கு போய் எட்டணும். அப்படிங்கும்போது என்னடா செய்யலாம் சிந்திக்கிறான். அவன் சிந்திச்சு இதை கண்டுபிடிக்கிறான், டிவி கண்டுபிடிக்கிறான், தொலைபேசி கண்டுபிடிக்கிறான். எல்லா விதமான அறிவியல் முன்னேற்றத்துக்கு காரணமே எதுதான்? இந்த மக்கள் தொகை பெருக்கம் ஒரு பெரிய பாக்கியம். அப்ப நான் கேட்கிறேன், அந்த மக்கள் தொகை பெருக்கத்தை ஒழிக்கணுங்கிறதுக்காக தீர்மானம் போடுறானே இவன், அப்ப அப்படி நினைச்சிருந்தா என்ன இருக்கும்? தீர்மானம் போடுறவனுடைய அப்பமார்வெல்லாம் இதை நினைச்சிருந்தான்னு சொன்னா இவன் தீர்மானம் போட கூட இருந்திருக்க மாட்டான். அப்படி யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? எத்தனை விஞ்ஞானிகள் உண்டாகி இருக்கிறான். அபுல் கலாமுடைய அப்பா அப்படி குடும்ப கட்டுப்பாடு பண்ணியிருந்தான்னு சொன்னா இன்னைக்கு இந்தியா வந்து ராக்கெட்ல முன்னேறி இருக்க முடியுமா? இந்த கலையை கத்திருக்க முடியுமான்னு கேட்கிறேன். எவ்வளவு பெரிய ஐன்ஸ்டீன், ஐன்ஸ்டீனுடைய அப்பா அப்படி நினைச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? தாமஸ் ஆல்வா எடிசனுடைய அப்பா குடும்ப கட்டுப்பாடு பண்ணியிருந்தான்னா என்ன செஞ்சிருப்பீங்க? யோசிச்சு பாருங்க. ரைட் சகோதரர்களுடைய அப்பா அவன் ஏதாவது பண்ணிட்டு போயிருந்தான்னா இன்னும் கட்ட வேண்டியதான போயிட்டு இருப்பீங்க. அப்ப எவ்வளவோ முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு இவ்வளவு ஜீனியஸ்கள் வர வேண்டி இருக்குதுங்க. சில மழைன்னு வருவான், சில பிரச்சனைகள் வரும். அதே நேரத்துல இவ்வளவு பாக்கியங்கள் வர வேண்டி இருக்குது. பெரிய பெரிய அறிவு கடல்கள் எல்லாம் இங்க வர வேண்டி இருக்குது. இந்த கம்ப்யூட்டரை கண்டுபிடிச்ச எவனு தெரியல, அவன் அப்ப நினைச்சிட்டா என்ன இருக்கு? நாங்க கம்ப்யூட்டர் யுகத்துல இருக்கிறோம்னு பேசிக்கிற முடியுமா? எவ்வளவு விஷயங்கள் வருதுங்க. இது மனுஷன் பெறுகிற பெரிய பாக்கியம். அதை விளங்காம மடத்தனமா என்ன பண்றான்? மேலோட்டமா பார்க்கறான். சுரண்டலுக்காக வேண்டி, மக்களை ஏமாத்தி என்ன செய்யறதுக்காக வேண்டி, பொருளாதாரத்தை அபகரிக்கிறதுக்காக வேண்டி, அவன்கிட்ட இருக்கிற மாதிரியான எய்ட்ஸ் வந்து உலகத்துக்கு பூரா வரணும், அதை வந்து ஒரு பிரச்சனையாக்கி என்ன செய்யணும், நம்ம காண்டம் விற்பனை செய்யணுங்கிறதுக்காக வேண்டி என்ன பண்றான்? உலக நாடுகள், பணக்கார நாடுகள்லாம் சேர்ந்து குடும்ப கட்டுப்பாடு பெரிய ஆபத்துங்கிற மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இஸ்லாம் என்ன சொல்லுது? அழகா சொல்லுது. எப்படி? லா தக்துலு அவுலாதக்கும் ஹஷ்யத இம்லாக், வறுமையை பயந்து உங்கள் குழந்தைகளை கொல்லாதீர்கள். நஹ்னு நர்சுக்கும் வையாகும், அவர்களுக்கு உங்களுக்கு சேர்த்து நாங்க ரிசுக்கு தர்றோம்யா.
ரிசுக்கு ஒண்ணு நான் குறைச்சி வச்சிடல, நிறைய போட்டு வச்சுக்கிறேன். அல்லாஹ் சொல்றான், உணவுக்கு பற்றாக்குறை கிடையாதுங்க, நாம ரிசுக்கு தந்துகிட்டு இருக்கிறோம். வறுமைக்கு பயந்து உங்கள் சந்ததிகளை கொல்லாதீர்கள் என்று இஸ்லாம் சொல்லுது. இவன் என்ன செய்யறான்? வறுமையை ஒளி குடும்ப கட்டுப்பாடுங்கிற பேர்ல ஒவ்வொரு ஸ்டெப்பா தாண்டி மறுபடியும் எய்ட்ஸ்ல கொண்டு போய் விடுற வழியை தீர்மானமா போடுறான். மறுபடியும் கொண்டு என்ன செய்ய, ஆம்பளைக்கு ஆம்பளை பொம்பளைக்கு பொம்பளைங்கிறான். அப்ப இந்த மாதிரியான முட்டாள்தனமான காரியங்களை எல்லாம் இஸ்லாம் அங்கீகரிக்காதுங்க. இதெல்லாம் அறிவுபூர்வமா சிந்திச்சு இன்னொன்னு சொல்றான், அதாவது பூமியுடைய வளங்களை எல்லாம் நம்ம எடுத்துட்டா என்ன செய்யறது? இருக்கிறவன்லாம் பூமியுடைய எல்லா வளங்களையும் எடுத்து பயன்படுத்தி விட்டான்னு சொன்னா அப்புறம் என்ன வளம் கிடைக்கும்? ஒரு ஆள் கேள்வி கேட்டார், எப்படி பெட்ரோல் வளம் இருக்குது, இன்னும் இருநூறு வருஷத்துக்கு தான் தாங்குங்கிறான், இப்படி மக்கள் தொகை பெருகிட்டு போச்சுன்னு சொன்னா இருநூறு வருஷத்துல முடிஞ்சு போச்சுன்னு சொன்னா அப்ப என்ன பண்றது? இருக்கக்கூடிய வளங்கள்லாம் காலி ஆயிருமே அப்படிங்கிறான். நான் கேட்கிறேன், இந்த வளங்களை ஐநூறு வருஷத்துக்கு முந்தைய எவனா அறிஞ்சு வச்சிருந்தானா? பெட்ரோல் இருக்குங்கிற பெட்ரோல் என்பது பூமிக்குள்ள இருந்து கிடைக்கும், அது ஒரு பெரிய எரிபொருளா பயன்படும், அதை கொண்டு என்னென்னலாம் பண்ணி போடலாம் அப்படிங்கிறது ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி உனக்காக தெரியுமா? தெரியாது. இல்லாதவனை தானே நீ கண்டுபிடிச்ச. பெட்ரோல் முடிஞ்சா அடுத்து என்ன செய்யறதுங்கிறதுக்கு அதுக்கு முன்னாடி அட்வான்ஸாக சிந்திச்சுக்கிட்டு இருப்பான் மனுஷன். பெட்ரோல் முடிஞ்ச கூட எரிபொருளுங்கிற உலகத்துல போயிடுச்சா? விளக்கெண்ணையில இருந்து வந்து பெட்ரோல் வரைக்கும் வந்திருக்கோங்க. முந்தி விளக்கெண்ணெய் தான் நமக்கு தெரியும், அதுக்கப்புறம் சீமெண்ணெய் தெரியும், அப்புறம் தானே பெட்ரோலுக்கு வந்திருக்கிறீங்க. இப்ப இல்ல என்ன செய்யறான், சோலாருக்கு ஓடி போயிட்டான். இப்ப சோலார்ல சூரியன்ல இருந்து மின்சாரத்தை உற்பத்தி பண்ணிக்கிட்டு நம்ம டெவலப் பண்ண முடியுமா? பேட்டரியிலே கார் ஓட்ட முடியுமா? இப்படி என்ன செய்யறான், பண்ணிட்டு போறானா இல்லையா? சூரிய வெளிச்சத்துல வாட்டு ஓடுங்க ஆட்டோமேட்டிக்கா, அது குறையாது தானே. சூரியன்ல இருந்து எவ்வளவு சார்ஜ் எடுத்தாலும் சூரியனுடைய பவரும் ஒளியும் இழந்து போயிருமா? அப்ப இப்படி எத்தனையோ புதிய புதிய பெட்ரோல் முடிஞ்சா அதுக்கு அப்பனான இன்னொன்னு கண்டுபிடிப்பான், அது இதை விட சிறந்ததா இருக்கும், இதை விட செலவு கம்மியானதா இருக்கும், இதை விட ஆரோக்கியமானதா இருக்கும், வளம் குறைஞ்சிருமா. எத்தனையோ வளங்கள் இருக்கு. கல்லு மண்ணு தானங்க இந்த கம்ப்யூட்டர் டிஸ்க்குங்கிறான, அதில் சிலிக்கன் சில்லை தானங்க வச்சு பயன்படுத்துறான். கல்லுன்னு மண்ணுன்னு சொன்னா அது ஒரு சில்லு தானே, சிலிக்கான் சில்லுங்கிற வச்சு தான் அவ்வளவு பெரிய அறிவியல் புரட்சியை உலகத்துல பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இதெல்லாம் இப்படி ஆகணும் எவனா கண்டமா, எவனா சிந்திச்சு பார்த்த மாட்டேன். அதனால நம்ம நினைக்கிற கல்லு தூசி துரும்புன்னு நினைக்கிறதுலாம் என்னென்ன இருக்க யாரு கண்டா அது இனிமே வெளிப்படும். எப்ப வெளிப்படும்? இன்னும் பெருகணும், ஆயிரம் கோடி ஆகணும், அப்பதான் வெளிப்படும். இதே லெவல்ல இருந்தா வெளிப்படாது, இருக்கிறது போதும்னு நினைச்சிருவான். அப்ப எப்ப இது வெளிப்படும்? இந்த தூசி துரும்பு கல்லு மண்ணு சக்கை என்னென்ன இருக்கும், மனுஷன் கழிக்கிற மலம் உள்பட அதுல என்ன எரிபொருள் கிடைக்க போகுதோ, கிடைச்சிருச்ச சாணத்துல எரிவாவு. நம்ம எரும மாட்டு சாணத்தை எதுக்கு வச்சிருந்தோம்? அவன் சாணத்தை கொண்டு அடைச்சு வச்சு கேஸை உண்டாக்கி என்ன செய்யறான்? இந்த சிலிண்டர் புரட்சி அது பிரச்சனை தீர்த்து வச்சிருக்கானா இல்லையா? அப்ப மாட்டு சாணத்துல கிடைக்கிற மாதிரி மனுஷ சாணத்தை கரைச்சி ஊத்தி வண்டி ஓட்டுவான். நடக்காதுங்கிறீங்களா? நடக்கலாம். அதனால என்னென்ன நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. அதெல்லாம் எப்ப நடக்கும்னு கேட்டா ஒரு நெருக்கடி மனுஷனுக்கு வரணும், ஒரு நிர்பந்தம் வரணும், ஒரு தேவை வரணும். அந்த மாதிரி வரும்போதுதான் மூளை வேலை செய்யும். தேவை வராட்டி வேலை செய்யலைங்க. குமருக்கு வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கும் போதுதானே தேட ஆரம்பிக்கிறான். ஆம்பளை பிள்ளைய பத்தவன் ஏன் தேட மாட்டேங்கிறான்? எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை, இவருக்கு ஒரு பொம்பளை பிள்ளைன்னு சொன்னா நான் தினம் சம்பாதிச்சுட்டு போயிடுறேன். இவர் என்ன செய்யறாரு, ஒரு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் சேர்த்து வச்சு போடுறாரு. எதனால? ரெண்டு பேரும் ஒரே வேலை செய்யறோங்க, எனக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம், இவருக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம், எனக்கு ஆம்பளை பிள்ளை அவருக்கு பொம்பளை பிள்ளைன்னா அவர் ஒரு பதினஞ்சு வருஷத்துல பார்த்தா கையில எழுபத்தாயிரம் ரூபாய் வச்சிருக்காரு. ஏன்ட்ட என்ன இருக்குன்னு கேட்டா இல்லையே தின்னு முடிச்சுட்டேங்கிறேன். என்ன காரணம்? பொம்பளை பிள்ளைக்கு கட்டி கொடுக்கறதுக்கு தேவைன்னு ஒரு நிர்பந்தம் சமூகத்தில் ஏற்படும், மார்க்கத்தில் இல்லாத ஒரு விஷயம் சமூகத்தில் ஏற்படும் பொழுது அதை ஃபேஸ் பண்றதுக்கு அப்புறம் இருந்து திட்டம் போடுறாரு. எனக்கு ஆம்பளை பிள்ளைக்கு காசுல வரும் அப்படிங்கிறதுனால நான் என்ன செய்ய மாட்டேன், திட்டம் போட மாட்டேன். இதன் சாதாரண ஒரு நெருக்கடி தானங்க மனுஷனை வந்து பக்குவப்படுத்துது, அவன் ஆராய்ச்சியாளனா அறிவுள்ளவனா ஆக்குது. அப்ப இந்த குடும்ப கட்டுப்பாடு பிரச்சனைங்கிறானே, இது ஒரு மௌட்டிகம், இது ஒரு பிரச்சனையே கிடையாது, இஸ்லாமிய பார்வையில பிரச்சனை கிடையாதுன்னு அவனை அறிவை தூண்டுது. ரிசுக்கு பத்தாதுன்னு தானே சொல்றான். ரிசுக்கு என்ன பத்தாதுங்கிற, உலகத்து ரிசுக்கு நிறைய இருக்கு, ரிசுக்குங்கிற எல்லாம் சேர்ந்து போயிருது. தண்ணி, மற்ற கண்டுபிடிப்பு இதெல்லாம் கூட ரிசுக்கு தான். ரிசுக்குன்னா செல்வம். பூமியுடைய செல்வங்கள் ஒரு காலத்திலையும் குறையல, நிறைய செல்வம் இருந்துகிட்டு இருக்கு, நீ தான் பயன்படுத்தாம இருக்கிற, இதையெல்லாம் காரணம் காட்டி குறைக்காதன்னு ஒரே அடியில தீர்வு சொல்லுது இஸ்லாம். இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன? பேசாம விடியா, இதனால ஒண்ணு குடிமொழி போயிடாது. முந்தி ரெண்டு கோடி பேர் இருந்திருப்பான், இப்ப ஐநூறு கோடி பேர் இருக்காங்க. என்ன கெட்டு போச்சு? ரெண்டு கோடி பேர் தின்றதை விட கூடுதலா ருசியா தின்னுட்டு இருக்கிறோம். ரெண்டு கோடி பேருக்கு பழைய சோறு தான் குடிச்சிட்டு இருப்பான். இத்தனை வகையான குழம்போ கறியோ ஒண்ணும் தெரியாது. எல்லாம் திடீர் காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். திடீர் ரசம், திடீர் கறி, திடீர் மசாலா, திடீர் இட்லி, மாவு கண்ணா கரைச்சி ஊத்துனா இட்லி ஆகுது. எங்க டெவலப் ஆகி போய்கிட்டு இருக்கிறோம் நம்ம? நம்ம அனுபவிச்சு அவங்க அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. ஆதம் ஹவ்வாவுடைய காலத்துல இருந்த ஆட்க அனுபவிச்சதை விட மக்கள் தொகை கம்மி தான், அதை விட கூடுதலாக நல்ல ருசியாக பலவித உணவுகளை சாப்பிடுற நாம தான். மக்கள் தொகை பெருகினதுனாலதான். இது பெருகினால கிடைச்ச பாக்கியம். மக்கள் தொகை பெருகலைன்னு சொன்னா இன்னமும் பச்சை மிளகாயை கடிச்சிக்கிட்டு பழைய கஞ்சி சாப்பிட்டு இருப்பான், சந்தேகமே கிடையாது. அதனால மக்கள் தொகை பெருக்கம் என்பது ஒரு விவகாரமே இல்லை என்பதுதான் இஸ்லாத்தினுடைய தீர்வு. அது என்ன சொல்லுது இஸ்லாம்? ரிசுக்கு நிறைய இருக்குன்னு சொல்லுதுதான் பதில். இருக்கு நிறைய ரிசுக்கு இருக்குடா, ரிசுக்கு தானே இல்லைங்கிற, ரிசுக்கு இருக்கு, ஆராய்ஞ்சு பாரு, சிந்திச்சு பாரு அப்படிங்கிற மாதிரி இஸ்லாம் சொல்லுது. இப்படி உலக இப்படி உலகத்துல நீங்க எந்த பிரச்சனையை கொண்டாந்து கை கண்ணு முன்னாடி வைங்க, உலகத்துல குற்றங்கள் கூடி போச்சு, எங்க பார்த்தாலும் நிம்மதியா இருக்க முடியல. இன்னைக்கு மனிதனுடைய பெரிய பிரச்சனை அதாங்க. உலகத்துல வாழக்கூடிய சாதாரண மனிதன் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, ஆட்சியாளர்கள் செல்வத்தை அள்ளி தரணும், பாலாறு தேனாறு ஓடணும், நம்மளை பணக்காரனாக்கணும் அப்படிலாம் விரும்பல. ஆட்சியாளர் நம்மளை அக்கிரமம் பண்ணாம இருந்தா போதும், அநியாயம் செய்யாம இருந்தா போதும், நம்முடைய உரிமைகளை நம்ம காத்துக்கொள்ளக்கூடிய நிலை இருந்தா போதும். இதைத்தான் மனுஷன் எதிர்பார்க்கிறான். இந்த குறைந்தபட்ச எதிர்பார்ப்பையாவது உலகத்தில் உள்ள ஆட்சியாளர் கொடுக்க முடிஞ்சா, நிமிஷத்துக்கு எத்தனையோ கொலை, நிமிஷத்துக்கு எத்தனையோ கற்பழிப்பு, நிமிஷத்துக்கு எத்தனையோ வந்து கரு மற்ற கொள்ளை, நிமிஷத்துக்கு எத்தனையோ தீ வைப்பு, இப்படி ஒரு நிமிஷத்துக்கு கணக்கில் போயிடுச்சு. இப்ப நிமிஷத்துக்கு எத்தனையோ ஆயிரக்கணக்கில் குற்றங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. புள்ளி விவரம் கைவசம் இல்லை, ஆனா நிமிஷத்துக்கு ஆயிரக்கணக்கில் ஓடுது. அப்ப நிமிஷத்துக்கு ஆயிரம் கொலை, ஆயிரம் கொள்ளை, ஆயிரம் கற்பழிப்பு, ஆயிரம் திருட்டு, ஆயிரம் பிக் பாக்கெட்டுன்னு இப்படி நடந்துகிட்டு இருக்கு. அவன் மனுஷன் வந்து நிம்மதியா நடமாட முடியல, ஒரு பொம்பளை தனியா போக முடியல, ஒரு ஆம்பளை தனியா போக முடியல, பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிக்கிறதுக்கு கூட ரெண்டு பேரும் வச்சுருக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான ஒரு நிலை ஏற்படுது. எவனாவது சட்டம் கொண்டு வந்தானா, எவனாவது தீர்வு சொல்லியிருக்கிறானா, என்னென்னமோ தடாங்கிறான் படாங்கிறான், என்னென்னமோ போட்டு பார்க்கறான், நிக்கல.
தடாண்டு போட்டோன்னா உடனே குற்றவியெல்லாம் குறைஞ்சி போச்சான்னு கேட்கிறேன். தடாண்டு போட்ட பிறகுதான் வெட்டி வெடிக்குது, அவன் வெட்டப்படுறான், கொல்லப்படுறான். இதெல்லாம் நடக்காது. சட்டங்கள் குற்றங்கள் குறையணும்னு சொன்னா குற்றத்திற்கு ஏற்ப தண்டனை கொடுக்கணும். நம்ம காசுல சோறும், நம்ம காசுல தங்குற வசதியும், நம்ம காசுல டிவியும், நம்ம காசுல பேப்பரும் கொடுத்து ஜெயிலுன்னு கொண்டு போய் போடுறான். அவன் என்ன செய்யறான்? நாற்பத்தி நாலு தடவை சிறை சென்றவர் மீண்டும் கைதுங்கிறான். நாற்பத்தி நாலு தடவை ஜெயிலுக்கு போயிருக்கிறான், புடிச்சு கொண்டு வச்சிருக்கிறானுவோ. அவனை கொஞ்சம் கூட அந்த தண்டனை என்ன செய்யல, திருத்தலை, பக்குவப்படுத்தலை, அச்சமூட்டலை, திரும்ப போய் திருடுறான். ஏன்? மாமியார் வீடுங்கிறான், அதுக்கு பேரு. கேட்டா மாமியார் கூட ஜெயிலுக்கு போறது. இந்த மாதிரியான நிலைமை தான் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இஸ்லாம் சொல்லக்கூடிய மாதிரி கொலைக்கு கொலை, கொலை ஒரே வெட்டு, நாளைக்கு வேணா கொல்லுவானா, திருடினா கையை வெட்டு, இப்படி குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகள், இப்படி ஏராளமான எண்ணற்ற எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி. நாளைக்கு நீங்க உட்கார வேண்டியிருக்கு, நேரம் அதிகமாகிட்டு இருக்கு. நான் பதினஞ்சு நிமிஷம் பேசுறேன் தான் சொன்னேன், விளங்குதா? என்னோட உடல்நிலை சரியில்லாதனால அதனால நான் கூடு கொடுத்த நேரத்தை விட அதிகமாக பேசிட்டேன். அதனால நாளை காலையில் நம்ம உட்கார வேண்டியிருக்கு. வேற ஒரு முக்கியமான பணியெல்லாம் இருக்கிற காரணத்தினால நிறைய எந்த பிரச்சனையா இருந்தாலும் இஸ்லாத்துல தீர்வு இருக்குது. இதை சொல்லிட்டு சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா, இப்படிப்பட்ட உலகத்துல தீர்க்க முடியாத பிரச்சனைக்கெல்லாம் குர்ஆன் தீர்வு சொல்லுதே, நீங்க என்ன செய்யறது இல்ல. முஸ்லிம்கள் சொல்லக்கூடியவங்க உங்க வாழ்க்கையில ஏற்படுற பிரச்சனைக்கு குர்ஆன் சொல்ற தீர்வை மாத்திரம் ஏத்துக்கிற மாட்டேங்கிறீங்க. வாழ்க்கையில கல்யாணத்தை எப்படி நடத்து, அது ஏன் இஷ்டப்படி தான் நடத்துவேன், வரதட்சணை வாங்காத, வாங்கினா உனக்கு என்ன, உனக்கு பேச தகுதி இருக்கா? அப்புறமேலு உலகத்துக்கு போய் குர்ஆன் தீர்வு சொல்லுதுங்கிற, உனக்கு சொல்ற தீர்வை நீ ஏத்துக்கிற மாட்டேங்கிற. உனக்கு எவ்வளவு தீர்வு சொல்லுது, திருடாதங்குது, மதுவா குடிக்காதன்னு சொல்லுது, வேற எவ்வளவோ ஒழுக்கங்கள்லாம் சொல்லுது, ஆபாசமா நடக்காதன்னு சொல்லுது, பொய் சொல்லாத, பிராடு பண்ணாத, பித்தலாட்டம் பண்ணாத, ஏமாத்தாத, பிரிஞ்சு போயிடாத, கபரை வணங்காத, இப்படி எவ்வளவோ தாயத்து போடாத, தட்டு எழுதாத, இதெல்லாம் எவ்வளவோ சொல்லுது. இது சில இதுக்கு மட்டும் தீர்வு இல்லைங்கிறாங்க. வேடிக்கை பாருங்க. இப்ப கேட்டிருக்குன்னு அவ்வளவு பேரும் இந்த கபருக்கு போறவனா இருந்தாலும் ரசிச்சிருப்பான். இப்ப நான் சொன்ன விஷயங்களை கபரை வணங்குற ஆளா இருக்கான்னு வைங்க, ஆ இஸ்லாம் அழகான மார்க்கம்னு இருப்பான். தாயத்து போறவனா இருக்கான்னு வைங்க, நல்ல விஷயங்கள்ப்பா சொன்னது அப்படிமா. இப்ப இதையும் தானடா கூடான்னு சொல்லும்போது மாத்திரம் அவனுக்கு ஆத்திரம் வருது, இது என்ன வேணாங்கிற. இந்த விஷயங்களை எல்லாம் எந்த குர்ஆன் சொல்லுது, அந்த குர்ஆன் தானே இதையும் சொல்லுது. அப்ப குர்ஆன்ங்கிறது உலகத்துக்கெல்லாம் வழிகாட்டுதுன்னா ஓகேங்கிறான், உனக்கும் சேர்த்து வழிகாட்டுதுன்னா இல்லைங்கிறான். அப்ப நம்முடைய வாழ்க்கை என்ன செய்யணும்? இப்படி எல்லாம் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு சொல்ற மாதிரி உன் வாழ்க்கையில ஏற்படுற ஒவ்வொரு விஷயத்துக்கும் இதுல குர்ஆன் என்னங்க சொல்லுது, இதுல அல்லாஹ் என்ன தீர்வு சொல்றான், கல்யாணம் பண்றீங்களா, எப்படி கல்யாணம் பண்ணணும், அது எந்த முறை நடக்கணும், கடை திறக்கிறீங்களா, வியாபாரம் பண்ண போறீங்களா, அந்த வியாபாரத்துல எப்படி இருக்கணும், இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் எல்லா காரியங்கள்லையும் குர்ஆன் எப்படி சொல்லுதுங்கிற அடிப்படையில நம்முடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய மறுமலர்ச்சியா இருக்கும். இப்ப கிறிஸ்துவராஜ் சொன்னாரா இல்லையா, பழைய கிறிஸ்துராஜ் அவர் சொன்ன மாதிரி நம்ம உண்மையான முஸ்லீம்களை வாழ்ந்துட்டோம்னா அவர் குர்ஆனை படிக்காம சிலர் வந்திருப்பார் இல்லைங்க. ஏதோ ஒரு பை சான்ஸ் ஒரு குர்ஆனை படிச்சு விட்டாரு.
நம்மளே பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னா வந்திருக்க மாட்டார். நம்மளை பார்க்கிறாருல, வித்தியாசம் இல்லையில, அவங்களுக்கு நமக்கு வித்தியாசம் இல்லாத அளவுக்கு நம்முடைய நடவடிக்கை இருந்தா யாரும் வரமாட்டாங்க. அப்ப குர்ஆனை அவர்கள் எல்லாரும் போய் படிங்கன்னு சொல்லவும் முடியாது. குர்ஆனை படிக்கிறதுக்கு பதிலா நம்மளை பார்க்கணும், நம்மள்ட்ட குர்ஆன் இருக்கணும். கான குலுக்குஹுல் குர்ஆன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குணம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்கும்போது குர்ஆன் தான் அவங்களுடைய குணம். தனியா குணம் என்னத்தப்ப கேட்கிற, குர்ஆன்ல என்ன இருக்கு அவ்வளவும் ரசூலுல்லாவா இருந்தாங்க. அப்படி நம்ம இருக்க முடியாதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை குர்ஆனா இருந்துச்சு, ரசூலுல்லாஹ்விடத்துல அழகிய முன்மாதிரி இருக்குன்னு நல்லா சொல்லி காட்டுறான். அப்ப நம்ம ஒவ்வொருவரும் குர்ஆன் ஆகணும், நடமாடும் குர்ஆன். நம்ம எல்லாரும் நடமாடும் குர்ஆனாக மாறிட்டோம்னு சொன்னா இது மிகப்பெரிய வளர்ச்சியா இருக்கும். அதனால இந்த உலகத்துக்கு குர்ஆன் வழிகாட்டுதுன்னு சொல்லும் போது மாத்திரம் அதை வந்து ரசிப்போடு கேட்டுக்கொண்டிருந்த நீங்க நமக்கும் வழிகாட்டுது என்பதை உணர்ந்து அதற்கேற்ப நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அதற்கு அருள்வானாக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். முக்கியமான ஒரு கோரிக்கை வைத்துக் கொள்கிறேன். நான் இன்றைக்கு லேட்டாக வந்தவங்களா இருப்பாங்க, நாளைக்கு முக்கியமான நிகழ்ச்சி இருக்கிறது, காலையிலிருந்து உட்கார்ந்துருன்னு. முக்கியமாக நம்ம வந்து இந்த சமுதாயத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கொடுமை, பாதிப்பு, துன்பம் இதுகளை எல்லாம் எதிர்த்து குரல் கொடுப்பதற்காக வேண்டி ஒரு பேரணி ஒன்று நம்ம ஏற்பாடு செய்திருக்கிறோம், விளம்பரம் பண்ணியிருக்கிறோம். அந்த பேரணியில அவசியம் கலந்து கொள்ளணும். சமூகத்தினுடைய விஷயம், யாருடைய தனிப்பட்ட விஷயம் கிடையாது. இப்போ நாளைக்கு சொல்லப்படும், இப்பவும் சொல்லிக்கிறேன், தனிப்பட்ட யாருடைய விஷயமும் கிடையாது. எங்க அண்ணனோ தம்பி யாரும் நடாவில் இருக்கிற, நாங்க யாரும் துன்பப்படுத்திக்கிட்டு இருக்கல, நாங்க நல்லா தான் இருக்கிறோம். யாருடைய பிரச்சனை? இந்த சமுதாயம் முஸ்லீம் என்ற காரணத்திற்காக நமக்கு இழைக்கப்படுற அக்கிரமத்திற்கெல்லாம் என்ன செய்யணும்? குரல் கொடுக்கணும். குரல் கொடுத்தா தான் ஒழுங்கா முந்திய கொடுத்திருந்தா பள்ளிவாசல் அடிச்சிருக்க மாட்டான், தைரியம் வந்திருக்காது. இவங்க எங்க வர போறாங்க, இவங்க எங்க ஒண்ணு சேர போறாங்க அப்படின்றதெல்லாம் இருக்குது. அதனால எந்த கொள்கைக்காரங்களா இருந்தாலும் சரி, எத்தனை கருத்து வேறுபாடு இருந்தாலும் சரி, அவ்வளவு மறந்துட்டு இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் பொதுவானது. உனக்கு எனக்கு ஆயிரம் கருத்து வேறுபாடு இருக்கலாம், அது பேசிக்கிறோம், விவாதம் பண்ணிக்கிறோம், பேசிக்கிறோம், மேடை போட்டு பேசி, நீ எங்களை பேசுனா உன்னைய பேசணும் விமர்சிக்க, அது தனி விஷயம். இப்ப இது எல்லாருக்கும் பொதுவான பிரச்சனை. இந்த பிரச்சனைக்காக வேண்டி எல்லா விதமான கருத்து வேறுபாடை மறந்து இந்த ஊர்வலத்தில் என்ன செய்யணும், கலந்துக்கிறது ஒரு பெரிய விவகாரம் கிடையாது. ஊர்வலத்துல போறது ஒரு பெரிய இது கிடையாது, பெரிய தியாகம் ஒன்றும் கிடையாது. பர்மிஷன் தடை மீறி ஒன்றும் போகல, பர்மிஷன் வாங்கிட்டு போறோம். இதுக்காக வேண்டி யாரையும் கைதெல்லாம் பண்ண மாட்டாங்க. கைது பண்றது வந்தா கூட தயாரா அளவுக்கு நம்ம பயிற்சி எடுக்கணும். சட்டப்படி தானே போராடிக்கிட்டு இருக்கிறோம். அதனால அதுல அலட்சியமா இருந்துடாம, எத்தனை மணிங்க அது? மூணு மணிக்கு என்ன அது இலாஹி ஒரு விளக்கமா சொல்லுவாங்க. அதை கேட்டு அதன்படி நீங்க எல்லாரும் கலந்து கொள்ளணும் என்று கேட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நாளை காலை சுபு தொழுகைக்கு பின்னர் இங்கே நிகழ்ச்சி துவங்க இருக்கிறது. குர்ஆன் வகுப்புக்கு பிறகு அதாவது ஏ கே அப்துல் ரஹ்மான் பரமத்தி அவர்கள் குர்ஆன் கூறும் வானியல் பற்றி உரையாற்றிருக்கின்றார்கள். மௌலவி கே எஸ் அப்துல் ரஹ்மான் பிரதோசி அவர்கள் குர்ஆன் கூறும் ஈகை என்ற தலைப்பில் உரையாற்றிருக்கின்றார்கள். மௌலவி என் எம் ஹாமித் பக்ரி அவர்கள் இன்றைய சூழலும் இளைஞர்களின் எழுச்சியும் என்ற தலைப்பில் நாளை ஒரு எழுச்சி உரை ஆற்றிருக்கின்றார்கள்.
இந்த மாநாட்டின் இறுதி பேருரையை மௌலவி பி ஜெயினுலாப்தீன் உலவி அவர்கள் மனித உரிமை என்ற தலைப்பில் இங்கே உரையாற்ற இருக்கின்றார்கள். நாளை மாநாட்டின் நிறைவில் தீர்மானங்கள் வாசிக்கப்படும். பிறகு அனைவரும் சேர்ந்து ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மனித உரிமை தின பேரணியும் மனிதநேய பொதுக்கூட்டமும் இந்த மேலப்பாளைய மாநகரில் நடைபெற இருக்கிறது. அனைவரும் தவறாது குடும்பத்தோடு இந்த பேரணியிலும் பொதுக்கூட்டத்திலும் கலந்து கொள்ள வேண்டும். நாளை நடைபெற இருக்கின்ற கூட்டத்தில் ஏதோ ஒரு அமைப்பின் சார்பாக மட்டும் கலந்து கொள்ளவில்லை. அண்ணன் பிஜே அவர்கள் தங்கள் உரையிலே குறிப்பிட்டது போல கருத்து வேற்றுமைகளை மறந்து நாட்டில் நாம் எதிர்நோக்கியுள்ள பிரச்சனையை முன்வைத்து அனைத்து கட்சியினரும், இன்னும் சொல்ல போனால் அனைத்து மதத்தவர்களும் நாளைய நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். ஆகவே அனைவரும் நாளைய பேரணியிலும் பொதுக்கூட்டத்திலும் கலந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம்.
நேரம் டைம்
மதியம் மதியம் மூன்று மணி மதியம் மூன்று மணிக்கு பேரணி. நிகழ்ச்சி எழுதுங்க. நோட்டீஸ் நோட்டீஸுங்க. நாளைய நிகழ்ச்சி, நாளை நிகழ்ச்சி நோட்டீஸ், நாளை நாளை நிகழ்ச்சி, நாளை நிகழ்ச்சி இல்லை. அதாவது நாளைய மனிதநேய பொதுக்கூட்டத்தில் மௌலவி எஸ் கமாலுதீன் மதனி அவர்கள் தலைமை தாங்குகின்றார்கள். ஐந்து பீடி அதிபர் பிடிஎஸ்சி அப்துல் ஹமீது அவர்களும் சர்வ சமய கூட்டமைப்பின் செயலாளர் அருணாசல தேவர் அவர்களும் முன்னிலை வகிக்க இருக்கின்றார்கள். முப்பத்தைந்து ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளராக செயலாளராக இருந்த சேகாம யூசுப் அவர்களும், ஜனதாதளம் எம் கே சிறுவனமணி அவர்களும், புலவர் தாமுசா காஜாமீதன் அவர்களும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நகர இணைச் செயலாளர் ஓவியர் மைதீன் அவர்களும், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த செந்தமிழ் அடியான் அடியான் அவர்களும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த எஸ் எம் ஷாஜஹான் அவர்களும், திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த கே எஸ் சயீது மைதீன் அவர்களும், மேலப்பாளையத்தைச் சேர்ந்த இவர்களோடு பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில பொருளாளர் குணங்குடி ஆர் எம் அனீஃபா அவர்களும், அல் ஜன்னத் ஆசிரியர் மௌலவி பிஜே அவர்களும், மௌலவி அப்துல் ரஹ்மான் பிரதோசி அவர்களும் மேலப்பாளையம் பஜார் திடலில் இந்த பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை சமுதாயத்தின் சார்பாக எழுச்சி முழக்கம் செய்ய இருக்கின்றார்கள். முன்னதாக விஎஸ்டி பள்ளியிலிருந்து மாலை மூன்று மணிக்கு மாபெரும் பேரணி புறப்படும். அனைவரும் கலந்து எல்லா நமது முயற்சிகளை வெற்றி பெற துவா செய்யுமாறும் கலந்து முயற்சி வெற்றியிலே பங்கு கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.